காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுழற்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal vastu co founder, Sri Andal vastu அகாடமியோட founder மற்றும் இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், என்ன சார் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க? வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் பிறப்பு அப்படிங்கிறது நேற்று அற்புதமான நாள். ஆடி மாதத்தில் மிக சிறப்பான விஷயங்கள் இருக்குது. அதாவது ஆடி மாதத்தில் ஏன் நம்ம ரொம்ப சிறப்பாக வழிபடுறோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது சிவன் பெருசாக பார்வதி பெருசானா முருகர் தான் பெரிய விஷயங்கிற விஷயத்தையும் ஆடி மாதத்தில் சொல்லக்கூடிய நாள் ஆடி மாதம். நம்ம தமிழரோட முதற் முதற் கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகர் தான். அவருக்கு அப்புறம் தான் எல்லாருமே. நான் ஓப்பனாக பேசுகிறேன், தமிழனோட முதற் முதற் கடவுள் முருகர் பெருமான் தான். முருகா அப்படின்னு சொன்னதுக்கு தான் திருவண்ணாமலையிலேருந்து மேலே குதித்த நம்ம இவர் வந்து விஷயம் பறிச்சுக்கிட்டார். முருகான்னு அந்த ஒத்த வார்த்தைக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம் முருகரை பற்றி பேசணும்னா. அப்போ ஆடி மாதத்தில் சிறப்பு என்ன, பெண்கள் தாயாருக்கு இருக்குது மிகப்பெரிய விஷயம். ஆடி வீட்டில் பிறந்தவங்க ஆண்டாளம்மா, அவங்களும் வந்து ஆடி மாதத்தில் பிறந்திருக்காங்க. ஆடி பூரம் அந்த விஷயம். அது ஆடி மாதம்னாவே தனி சிறப்பு இருக்குது. ஆடி மாத சிறப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வந்து ஆடி மாதத்தில் இப்போ 4 வெள்ளிக்கிழமை வருது, இல்லை 5 வெள்ளிக்கிழமை வருது, நீங்கள் தாயாரை போய் பார்க்குறதுக்கு ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆடி மாதத்தின் தனி சிறப்பும் அஷ்டகாளிகளின் பிறந்த கதை. அஷ்டகாளிகள் 8 காளி எப்படி சார் பிறந்துச்சு அப்படிங்கிற கதையும் இந்த ஆடி மாதத்தோட ஒத்துப்போகக்கூடிய விஷயம். ஏன் நம்ம ஆடி மாதத்தை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாதத்தில் நம்ம கொண்டாடுவோம். ஆக்சுவலாக சூரியன் வந்து சித்திரை மாதத்தில் கிழக்கில் உதிப்பார். அவர் அப்படியே நேராக நவுந்து போவார். அதான் உச்சாயனம், உத்தராயணம், தட்சிணாயணம்னு 6 மாதம் இங்கிட்டு சூரியன் போக மாட்டார், பூமி தான் சுற்றுவார் தன்னைத்தானே. சூரியனை சுற்றும் பொழுது 6 மாதம் இப்படி இப்படி இங்கிட்டு 3 மாதம் போயிட்டு இப்படி வருவார், இப்படி 3 மாதம் போயிட்டு இப்படி வருவார். பூமிக்கு சூரியனை சுத்தார். இதுதான் பெரிய விஷயம் இந்த இடத்துல. உத்தராயணம், தட்சிணாயனம் இந்த 6-6 மாதத்துக்கு தான் பெருமாள் கோயிலில், திருவள்ளுவர் புண்டரிகாட்ச பெருமாள் கோயிலில் உத்தராயணம் 6 மாதம், தட்சிணாயனம் 6 மாதம் நடக்கும். ரொம்ப சிறப்பான விஷயம் இந்த மாதத்தில் ஆடி மாத சிறப்புகளில் அஷ்டகாளி எப்படி சார் பிறக்குது அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப அற்புதமான விஷயம். அஷ்டகாளிகள் எப்படி சார் பிறக்குது அப்படின்னு கேட்கல, பிரம்மதேவன் அளித்த வரத்தினால், பிரம்மதேவன் வந்து ஒரு வரம் அளிக்கிறாரு.
பயனாக தனவந்திரிக்கு மகீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு அழகான மகன் பிறந்தான். பெண்களால் மட்டும் எனக்கு மரணம் நேர வேண்டும் என்று வரம் கேட்டார். ஒரு சமயம் அரசர் குலத்தைச் சேர்ந்த தனவதி தனக்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்று சொல்லி பிரம்மதேவனை நோக்கி தவம் மேற்கொண்டார். அந்த கடும் தவத்தினால் பார்த்து பிரம்மதேவரோ தனவதிக்கு முன் தோன்றி அவள் கேட்ட வரத்தினை அளித்தார். பிரம்மதேவன் அளித்த வரத்தின் பயனாக தனவந்திக்கு மகீஸ்வரன் என்ற மகன் பிறந்தான். அனைத்து கலைகளையும் வேதங்களையும் கற்ற மகீஸ்வரன், மகிஷாசுரன் அப்படிதான் சொல்லணும், சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். மகிஷாசுரன் தவத்தை கண்டு அவன் முன் தோன்றிய சிவபெருமான் அவன் கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பார். வரத்தை கொடுக்கறதுல சிவனை மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது, அடிச்சு அள்ளி தருவார் தன் பக்தருக்கு. மகிஷாசுரன் ஊர்வலம் புறப்பட்டு வந்த எந்த, அதாவது மகிஷாசுரன்னா ஊர்வலமாக புறப்பட்டான், உள்ளிட்ட எந்த இனத்தாலும் எனக்கு மரணம் வரக்கூடாது, ஊர்வன பரப்பன உள்ளிட்ட எந்த இனத்தாலும் எனக்கு மரணம் வரக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் பெண் வயிற்றில் பிறக்காத பெண்களால் மட்டும் எனக்கு மரணம் நேர வேண்டும். நல்லா கேட்டுங்க, பெண் வயிற்றில் பிறக்காத பெண்களால் மட்டுமே எனக்கு மரணம் நேர வேண்டும், ரெண்டாவது விஷயம் என்று வரம் கேட்டார். இதற்கு சிவபெருமான் என்ன பண்றாரு? எப்பயும் போல அள்ளி விடுறார், போடா வச்சுக்கடா அவ்வளவுதான்டா. சிவபெருமான் தன் பக்தர்களுக்கு கேட்கிற வரத்தை கொடுக்கக்கூடிய வரத்தை வாங்கியது மகிஷாசுரன் என்ன பண்றாரு? இனி தனக்கு மரணமே நேர வாய்ப்பில்லை, ஏன்னா பெண் குழந்தை பெண் வயிற்றுல பிறந்தாதான் ஊர்வன பரப்பனங்கிற விஷயத்துல ரொம்ப அட்டகாசமா இருக்கக்கூடியது தான் அந்த விஷயம். இப்போ ஊர்வனமும் கிடையாது பரப்பனமும் கிடையாது, நல்லா கேட்டுங்க, பெண் வயிற்றுல பிறக்கக்கூடாது அப்படிங்கிற இதை எடுத்ததுனால ஆணவத்தில் மகிஷாசுரன் என்ன பண்றான், பர்வதம் என்ற பகுதியை ஆட்சி செய்து வந்தான். சுயநலத்துடன் மகிஷாசுரன் பல கொடுமைகளை செயல்களை எல்லாம் செஞ்சு தேவர்களை துன்படுத்த ஆரம்பிச்சான். அடுத்து எங்க போயிட்டான்? தேவர்கிட்ட போயிட்டான். அதுக்கப்புறம் தாங்க முடியல தேவர்களால், அனைத்தும் இறைவன் சிவபெருமானிடம் முறையிட்டனர். இந்த சமயத்தில் கைலையில், அதாவது நம்ம கைலாயத்தில் என்ன பண்றார் சிவபெருமான் உட்கார்ந்து பார்வதி தேவி விநாயகர் முருகர் இருந்தபோது சிவபெருமான் ஒரு நாள் திறந்த கண்களோடு, எப்பயுமே திறந்த கண்களோடு மூடிதான் தியானம் பண்ணுவாங்க. சிவபெருமான் திறந்த கண்ணோட இருந்தோடனே கண்ணை பார்த்தோன்னே ஏன் அப்பா வந்து விநாயகர் கேட்குறாரு அம்மாட்ட, ஏம்மா அப்பா வந்து கண்ணை திறந்துக்கிட்டே தியானம் பண்ணுறாரு, இதில் என்னம்மா அப்படிங்கிற, தியானம் என்றால் கண்களை மூடித்தானே பண்ணணும், ஏன் அப்பா மட்டும் திறந்துக்கிட்டே பண்ணுறாரு அப்படின்னு யார்கிட்ட கேட்குறாரு? தன்னுடைய அம்மாவான பார்வதிகிட்ட விநாயகர் கேட்குறார். தந்தை வந்து கண்ணொளியில் தான் அண்டசராசரங்களையும் இயங்கிக்கிட்டு இருக்கு, உன்னுடைய தந்தை கண்ணை மூடினால் இந்த அண்டமும் இருண்டு போகும். தாயின் அப்படியானால் தந்தை ஒரு முறை கண்களை மூடி காட்ட சொல்லுங்கள் என்றார். உடனே என்ன பண்றாங்க, உலகம் எப்படி இருட்டாகும் என்பதை நானும் பார்க்கிறேன் அப்படின்னு யார் சவால் போடுறார்? முருகன் போடுறார். உடனே நம்மால் போடுறாரு, நானும் பார்க்குறேன் என் சவாலை. முருகன் போடுறாரு அம்மாட்ட பார்வதிட்ட, எப்படி அவர் கண்ணை முன்ன உலகம் இருண்டு போயிருமா பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்றாரு முருகரும் சொல்றாரு, விநாயகர் சொல்றாரு. உடனே என்ன பண்ற பார்வதி தேவி அதை என்ன பண்றாங்கன்னா அவருடைய கண்ணை தன்னுடைய கையால் மூடினார்கள். உடனே அந்த அகில உலகமும் இருட்டில் மூழ்கியது. சிவபெருமானின் சக்தியின் கைகளை விலக்கி கொண்டு கண்களை கோபத்துடன் திறந்தார். என்ன விளையாட்டு இது என்று கோபத்துடன் யார் கேட்கிறார்? சிவபெருமான் கேட்கிறார். யார்கிட்ட கேட்கிறார்? தன்னுடைய தாயார்கிட்ட கேட்க, தன்னுடைய மனைவிட்ட பார்வதியை பார்த்து கேட்க, பார்வதி அப்படியே குனிந்து நின்றார். பிள்ளைகள் கேட்டதனால் தான் நான் அவ்வாறு செய்தேன், என்னை மன்னியுங்கள் என்று வேண்டினார். பார்வதி தேவி சிவபெருமானின் மிகுந்த கோபத்துடன் பார்வதியை பார்த்து, நீ செய்த செயலுக்கு கண்டிப்பாக வருந்தியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, சிவபெருமான் பார்வதி தேவியை சாபம் கொடுத்து விட்டார். சிவபெருமானை பார்வதியை பார்த்து சாபம் கொடுக்கிறார். இதை கேட்டதும் பார்வதி சிவபெருமானை பார்த்து, இந்த சிறிய தவறுக்கு மானிட பிறப்பா, அதுவும் நாகத்தின் வாயிலாகவா என்று கூறி மிகவும் வருத்தப்பட்டார். அதன் பிறகு அந்த இடத்தை விட்டு எழுந்து நகர முயன்றார். பார்வதி நகரத்தை பார்த்தோன்னே சிவனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கடுமையான கோபத்துடன் நெற்றிக்கண்ணை திறந்தார். அதிலிருந்து வெளிப்பட்ட தீப்பிழம்புகள் பார்வதியை எரித்து 8 பிண்டங்களாக்கியது. 8 பிண்டமாயிருச்சு. உடனே அந்த 8 பிண்டங்களை சிவபெருமான் தனது கையில் எடுத்து பாதாள உலகத்தில் உள்ள நாககன்னி என்பவர் பிள்ளை வரம் வேண்டிக்கிட்டு இருக்கார். சிவபெருமானை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது பாதாள லோகத்தில் உள்ள நாகக்கன்னி பிள்ளைகள் வேண்டி தவம் பண்ணியிருக்கார். அவர் முன் தோன்றி சிவபெருமான் தன்னிடம் இந்த அப்பிண்டங்களை சாப்பிடுமாறு நாகக்கன்னியிடம் என்ன செய்கிறார்? சிவபெருமான் கொடுக்கிறார். அந்த 8 பிண்டத்தை சாப்பிடுமா? நாகக்கன்னியின் வயிற்றில் அது முட்டையாக என்ன பண்ணும்? உருவாரி வெளியே வந்து உடன் அந்த முட்டைகளை அடைகாத்து வந்தார். முட்டையா வந்துருமா, முட்டையை வந்து நீ அடைகாத்து வைங்கம்மா அப்படின்னு சொல்றார். அப்ப நான்காவது நாள் ஆடி மாதம் பூர நட்சத்திரம் அன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் 8 முட்டையிலிருந்து 8 பெண் குழந்தை பிறந்தது. நான்காவது நாள் ஆடி மாதம் பூர நட்சத்திரன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் 8 முட்டைகளும் என்னாச்சு, 8 பெண் குழந்தைகளாக பிறந்தது. முதல் பெண் குழந்தை முத்துமாரி, முதல் பெண் குழந்தை முத்துமாரி என்று முத்தாரம்மன் என்று பக்தர்கள் பெருமையாக கூப்பிடுறாங்க. இப்ப இரண்டாவதாக பிறந்தவர்கள் தான் மகாகாளி என்ற பத்ரகாளி. மூன்றாவதாக 3 முகங்களுடன் பிறந்த முப்புடாதி. 3 தலைகள் இருந்தால் இவரை முப்புடாதி என்று அழைப்பார்கள். முப்பிடாரி, முப்புடாதி, அதாவது முப்பிடாதி அப்படிங்கிறதா அதாவது அது மாறி வந்துருச்சு. இதுவே காலப்போக்கில் மருகி முப்புடாதி என்று அழைக்கிறாங்க. காலப்போக்கில் மருகி வந்துருச்சு. நான்காவதாக பிறந்ததுதான் உலகத்தால் என்ற உலகம்மன், உலக நாயகி என்று அழைக்கப்படுகிறாங்க. நான்காவதாக பிறந்த உலக நாயகி என்று அழைக்கப்படுகிறாங்க. ஐந்தாவதாக பிறந்தவங்க அரியநாச்சி என்ற அங்கயற்கண்ணி, இவர் நாகத்தம்மாள் நாகக்கண்ணி என்று அழைக்கப்படுகிறார். அஞ்சாவது பிறந்தவங்க அது. ஆறாவதாக பிறந்தவங்க செண்பகவல்லி என்ற வடக்கு வாசல் செல்வி, இவர்களை செல்லியம்மன் என்று அழைக்கிறார்கள். ஏழாவதாக பிறந்தவர்கள் சந்தனமாரி, இவர் சடைமாரி ஆகாசமாரி என்று அழைக்கிறார்கள். சடைமாரி ஆகாசமாரி என்று அழைக்கிறார்கள். கடைசியாக எட்டாவதாக பிறந்தவது காந்தர்வதாரி. இந்த 8 பிள்ளைகளும் 8 பேரையும் நாகக்கண்ணி அன்போடு, நாகக்கண்ணி வயிற்றுல தானே முட்டையை போட்டு அடைகாத்து வைக்கிறாங்க, வளர்த்து பிள்ளைகளை கன்னியர்களை ஆளாக்கினார்கள். இந்த பிள்ளைகள் அனைவருமே அவருடைய அம்மா நாகக்கண்ணியை பார்த்து, அம்மா என்னுடைய முகம் உங்களுடைய முகம் வேறு இருக்கிறதே என்று அம்மா கேட்கிறாங்க. உடனே நாகக்கண்ணி அந்த 8 பிள்ளைகளையுமே என்ன பண்ற பார்த்து எல்லாம் சிவபெருமானின் செயல் என்று கூறினார். உடனே அந்த பெண்களும் நம்மை ஏன் தாய் போல் நாகக்கண்ணியாக படைக்காமல் மனித குல பெண்களாக படைத்தார் இந்த சிவபெருமான் அப்படின்னு, நாககுலத்தில் மனித பிறப்பெடுத்த என்ன பயன்பெற போகிறோமோ அப்படின்னு அந்த தாயார் வந்து ரொம்ப நினச்சிக்கிட்டாங்க. எதுக்காக இந்த சிவபெருமான் இது மாதிரி பண்ணார்? அதை அந்த சிவபெருமான் கேட்ட சிவபெருமான்கிட்ட போய் கேட்போம் என்று அக்கா தங்கைகள் எட்டு பேருமே சிவலிங்கத்தை வைத்து பூஜிப்பதும் சிவபெருமானை நோக்கி கடு தவம் புரிந்தமை தொடங்கினாங்க. அஷ்டகாளிகளின் தவத்தை பார்த்த சிவபெருமான் முன்னே தோன்றினார்.
அஷ்டகாளிகளின் சிவபெருமானிடம் தங்களிடம் பிறந்த பிறப்பு குறித்து கேட்டார். அதற்கு சிவபெருமான் மகேந்திரகிரியை பர்வதத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மகிஷாசுரன் வதம் செய்வதற்காக தன்னை நீங்கள் படைக்கப்பட்டீர்கள் என்று கூறினார். உடனே அந்த அஷ்டகாளிகள் அனைவருமே சிவபெருமானின் நாங்கள் உங்களுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு எங்கள் 8 பேரையும் நீங்கள் மனமுகக்க வேண்டும், மனமுடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அதற்கு சிவபெருமானும் ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு மகிஷாசுரனை அழிக்கக்கூடிய வகையில் அந்த 8 பேருக்கும் அனைத்து வரங்களையும் வழங்கினார் சிவபெருமான். சிவபெருமானின் ஆணைப்படி மகேந்திரகிரி பர்வத மலைக்கு வந்த அஷ்ட காளிகளும் மகிஷாசுரனுடன் கடுமையான சண்டை நடந்தது. தனித்தனியாக நின்று போரிடுவதை விட ஒன்று சேர்ந்து நின்றால் தான் பலம் என்று, அதிக பலம் என்று நினைத்து அஷ்டகாளிகளும் அனைவரும் ஒன்று சேர்ந்து சாமுண்டீஸ்வரியாக, நல்லா கேட்டுங்க, சாமுண்டீஸ்வரியாக மாறி மகிஷாசுரனை வதம் செய்தனர். சாமுண்டீஸ்வரி. மகிஷாசுரன் இறக்கும் போது சாமுண்டீஸ்வரியை பார்த்து, தாயே என்னை மன்னித்து விடுங்கள், வாழும் வரை மனித குலத்திற்கு ராஜாவாக இருந்தேன், இனியாவது வாழும், அதாவது இனியாவது நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழும் உயிர்களுக்கு ராஜாவான சிங்கமாக மாறி தாயே உம்மை சுமக்கும் பாக்கியத்தை, உன்னை சுமக்கிற பாக்கியத்தை எனக்கு தந்தருள்னு கேட்கிறார். இதை கேட்டதும் அங்கார ரூபிணி சாமுண்டீஸ்வரி அதன் பிறகு சொரூபமாக மாறி மகிஷாசுரனை மன்னித்து சிங்கமாக மாற்றினார். சிங்கமாக மாற்றை தன்னுடைய வாகனமாக கொண்டு அன்றிலிருந்து அஷ்டகாளி 8 பேருக்கும் மகிஷாசுரன் என்ற நாமத்தில் அழைக்கப்படுகிறது. மகிஷாசுர வர்த்தினி என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு ஒரு நாள் அஷ்டகாளி 8 பேரும் கைலாயம் சென்றனர். கைலாயத்தையும் விட்டு வந்த அஷ்டகாளியர் பொதிகை மலைக்கு வந்து சேர்ந்தனர். அங்கிருந்து ஒவ்வொருவரும் பூலோகத்தில் பல்வேறு இடம் பெற்று பெயர்ந்து இடத்தில் அமர்ந்து கொண்டு தான் வந்த அப்பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய லெவலில் அருள் பாதிக்கிறாங்க. இது அற்புதமான விஷயம். ஒரு அஷ்ட காளியோட சிங்க ரூபம் யாருன்னு கேட்டீங்கன்னா மகிஷாசுரன். அப்ப அஷ்ட காளிக்கு சிங்கம் எப்படி வந்துச்சு? நம்ம கூப்பிடுறோம்ல, தாயாருக்கு சிங்கம் எப்படி வந்துச்சு? தாயார் ஏன் சிங்கம் மேல உட்கார்ந்துருக்காங்கன்னா, மகிஷாசுரனை வதம் செய்ததனால் அந்த மகிஷாசுரனை அழகாக அவர் மன்னிப்பு கேட்டு, என்ன என் மேல நீங்க உட்கார்ந்துக்குமா, மக்களுக்கு காட்சி கொடுங்கம்மான்னு சொன்னதுனால மகிஷாசுரனை மன்னித்து சிங்கமாக மாத்தினாங்க. இது அற்புதமான விஷயம். அப்ப நம்ம அஷ்ட காளிகளை நிச்சயமா வணங்கணும். ஆடி மாதத்துல நம்ம எல்லா பெண் தெய்வத்தை போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பான விஷயம். நிச்சயமா வாழ்க்கையில நம்ம வந்து தாயார் இருக்காங்க, சிங்கம் எப்படி வந்துச்சுன்னா ஆடி மாதத்துல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அது இன்னைக்கு முதல் ஆடி வெள்ளிக்கிழமை அதிகமாக ரொம்ப அற்புதமான விஷயம். என்னுடைய நண்பர் அனுப்பிச்சாரு. உண்மையிலே நமக்கு இது என் நண்பர் சொன்ன விஷயத்தை நான் உங்கள்கிட்ட மக்களுக்கு எடுத்து வைக்கிறேன். நல்ல விஷயத்தை யார் சொன்னாலும் ஏற்றுக்கணும். நமக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம தான் கர்வம் தட்டிட்டு இருக்கக்கூடாது. நிச்சயமா நமக்கு தெரியாத விஷயத்தை யாராவது சொன்னாங்கன்னா நிச்சயமா நம்ம ஏற்றுக்கிறது தான் நல்ல விஷயம். நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. அப்ப இந்த சிங்கம் எப்படி வந்துச்சுன்னு எனக்குள்ள பெரிய விஷயம் இருக்கு. எப்படா இந்த காளியம்மா, அந்த பத்ரகாளிலாம் எப்படி சிங்கத்துல உட்கார்ந்துருக்காங்க, எப்படி சிங்கமாச்சு அப்படிங்கிற விஷயம் எனக்குள்ள மிகப்பெரிய லெவல்ல ஓடிக்கிட்டு இருந்ததுக்கு நேற்று எனக்கு மிகப்பெரிய விடை கிடைச்சிச்சு. என்னுடைய நண்பர் அனுப்பிச்சாரு. அவருக்கு முதல்ல மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம எதை நோக்கி போறோமோ அது நமக்கு பல மடங்கா கிடைக்குதுங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த ஆடி மாதத்துல தாயார் ஏன் சிங்கம் மேல உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிற அற்புதமான விஷயத்த உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இது உண்மையான விஷயம். சிவபெருமான நானே சொல்றேன், நான் ஒரு காலத்துல சிவன் கோயிலே போக மாட்டேன், பெருமாள் கோயிலை மட்டும்தான் தரிசனம் பண்ணுவேன். நான் பெருமாள் மேல அலாதி பக்தி கொண்டவன். சொக்கு வந்து கைலை கே கோவிந்தன் வச்சதுக்கு அப்புறம் தான் நான் ஜோதிலிங்கமே பார்க்க போனேன். 12 ஜோதிலிங்கமும் நான் ஆக்சுவலாக பார்த்துட்டேன். இதுதான் உண்மையான விஷயம். நான் உண்மையாக சொல்கிறேன், நான் சிவன் கோவிலே போக மாட்டேன். நான் சிவனடியார்கள்லாம் மன்னிச்சுங்க, நான் அது மாதிரி சொல்லக்கூடாது. ஏன் எனக்கு வந்து பெருமாள் மேலே அலாதி பக்தி. எப்பயுமே பெருமாளை தான் எனக்கு ரொம்ப அலாதியை பிடிக்கும். ஆனால் இந்த கைலைன்னு வச்சதுக்கப்புறம், கயிலை K கோவிந்தன் மாற்றினதுக்கப்புறம் 12 ஜோதிலிங்கமும் பார்த்த அடியேன் ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம். இன்னைக்கு இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட தெரிய வச்சதுக்கு அந்த சிவபெருமானுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தரமான விஷயத்தை உங்களுக்கு மக்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். என் வாழ்க்கையில் இன்னைக்கு போட்ட வீடியோ செம்ம வீடியோ. நிச்சயமா என் மனதார சொல்கிறேன். நான் விஜயவாடா கனகதுர்க்கம்மன் ஏன் வந்து சிங்கத்து மேலே உட்காந்துருக்காங்க, அந்த மைசூரில் சாமுண்டீஸ்வரி ஏன் சிங்கத்தை உட்காந்து, நேற்று ஆக்சுவலாக பெங்களூர்ல இருந்து ஆக்சுவலாக மைசூர் போக வேண்டியது தான். சாமுண்டீஸ்வரி இன்னைக்கு பார்த்தலான்ற நேற்று இருந்தது என் மனசில். ஆனால் இன்னைக்கு கிளாஸ் இருக்குன்னு நான் இங்கே வந்துட்டேன் ஆக்சுவலாகவே. ஆனால் இந்த சாமுண்டீஸ்வரியோட சிங்கத்தினுடைய ரூபம் எனக்கு அந்த கொடுத்த நன்றியை அந்த அம்மாவுக்கு தெரிவிச்சுக்கிற மிகப்பெரிய விஷயத்த.
இது நிச்சயமாக நல்ல விஷயம். மக்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எல்லாரும் பயன்பெறுங்க. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம டிஸ்கோத்து அது இதுன்னு வந்து நம்ம நிறைய விஷயங்களை மறந்துட்டு தொலைச்சிட்டு நம்ம அப்பா அம்மா வாழ்கிற காலத்தில் நிம்மதியாக வாழாமல், அப்பா அம்மா சந்தோஷமாக வச்சுக்காம நம்ம ஒரு போக்கில் போகிறோம், பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் எல்லாருமே போகிறோம். அப்போ நம்ம முன்னோர்கள் கலாச்சாரத்தை மறக்காமல், நம்ம முன்னோர்கள் ஆடை அலங்காரத்தை நிச்சயமாக பயன்படுத்தி நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயங்களை கடைபிடிக்கிறது தான் நம்ம சிறப்பான விஷயம். நம்மளுடைய வருங்கால சந்ததிகளுக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் நல்ல விஷயமா நான் நிச்சயமாக நினைக்கிறேன். அற்புதமான விஷயம். நான் இன்னைக்கு என் வாழ்க்கையில் என் மனதார சொல்கிறேன், இன்னைக்கு சூப்பரான விஷயம். நிச்சயமாக அஷ்டகாளிகளை பற்றி ஜம்முன்னு சொல்லியிருக்கேன். நல்ல தகவல் இது. நாளை மீண்டும் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. இது ஒரு சின்ன விஷயம். யாமினி நேற்று கால் பண்ணிட்டாங்க, ரொம்ப நன்றி யாமினிக்கு. யாமினி வந்து சென்னை என்னுடைய டோனரு. இன்னைக்கு லிஸ்ட் அனுப்பிச்சிடுவோம். ரொம்ப நன்றி. நீங்கள் யார் பணம் போட்டாலும் நிச்சயமாக வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் பணம் போட்டிருக்கேன், இந்த கோவிலுக்கு போட்டிருக்கேன், இதுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் நிச்சயமாக அனுப்புங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீக்குவன்சியாக இருக்கும். ஏன்னா நான் நிறைய மெசேஜ் வந்துடும், அப்படியே 100 மெசேஜ் வந்து நிற்கும் வரிசையாக, 200 மெசேஜ் வந்து நிற்கும். அதனால் நான் எல்லா குரூப்பை விட்டு வெளியே வந்துட்டேன். ஏன்னா குரூப்பில் வேறு, என் குரூப்பு ஒரு 50 குரூப்பு, அதில் வேறு. அப்போ எனக்கு ஒருத்தர் மெசேஜ் போட்டால் பார்க்க முடியாது, எல்லாம் அப்படியே பின்னாடி போய் கடைசியாக நிற்கும். அப்புறம் நான் சரியாக செயல்படுத்த முடியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி நேற்று வந்து என்னுடைய தோழி லண்டன் பிரியாவும் எனக்கு பேசினாங்க, ரொம்ப ஹாப்பி. நான் மனசில் நினச்சேன், கைலை சார் நீங்கள் வந்து அதை செயல்படுத்திட்டீங்க, ரொம்ப ஹாப்பி அப்படின்னு என்கிட்ட பிரியா மேடம் வந்து லண்டன்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க, பேசினாங்க. ரொம்ப வாய்ஸ் நோட்ஸை கேட்டோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஆடி 18 அன்னைக்கு நான் எல்லோரும் கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன். வருகின்ற 20ஆம் தேதி வந்து என்னுடைய தோழி வந்து அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறாங்க ஹோமுக்கு, ஒரு பெரிய மாற்றம். நேற்று வந்து என்னுடைய மாப்பிள்ளை தினேஷ் பேரில் நேற்று அன்னதான ஹோமில் நடந்துச்சு. ஆடி மாத பிறப்பதுமா. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மன வளர்ச்சி குன்றிய குழந்தை அந்த முதியோர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு. நம்மளாம் சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், ஆனால் அவங்களுக்கு யார் இருக்கா? யாருமே இல்லாமல் கைவிட்டவங்கள நம்ம கை பிடிச்சிக்கிட்டோம். ஏதோ நம்மளால் முடிஞ்சது நேற்று சாப்பாடு போட்டோம். உண்மையிலே ஒரு பெரிய மாற்றம். நேற்று உண்மையிலே என்னுடைய பாப்பா வந்து ஒரு பையனுக்கு பிறந்தாலும் நேற்று சாப்பாடு போட்டாங்க. இதுதான் விஷயம். நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன். நிச்சயமாக உங்கள் வீட்டில் பர்த்டே இருக்குது, உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி மன வளர்ச்சி குழந்தைகள் இருக்காங்க, நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 73 39 124 224. நான் என்ன பண்ணுவேன்னா, மத்தியானம் சாப்பாடு கொடுக்கணும்னா 2 வேளை சாப்பாடு அனுப்பிச்சிடுவேன். என்னால் முடிஞ்ச சேவை அவ்வளோதான். ஒரு வேளை சாப்பாடுக்கு நீங்கள் காசு கொடுப்பேன், ஒரு வேளை சாதம் ஃபுல்லாக வச்சு குழம்பு ரசம் சேர்த்து வச்சு கொடுத்து விட்ருவேன். அவங்க 2 வேளையாக சாப்பிட்டுக்குவாங்க. இன்னைய வரைக்கும் ஹோமுக்கு எல்லாருமே நம்ம சாப்பாடு போட்டுட்ருக்கோம். ஒரு 6 வருஷமாக போட்டுட்ருக்கேன், 7 வருஷமாக போட்டுட்ருக்கேன்னு நினைக்கிறேன். யாருக்கும் எந்த விதமான விஷயமும் இல்லை. நல்ல பொருளை வச்சு, தரமான பொருட்களை வச்சு நம்ம சாப்பாடு போடுறோம். ரொம்ப விஷயம். அந்த இலையை எப்படி போட்டு சாப்பிடணும் கூடயும் தெரியாது. இதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். நிச்சயமாக இது மாதிரி எனக்கு இறைவன் இந்த மாதிரி விஷயங்களை உதவ கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் மிகப்பெரிய எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதா மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு குழந்தைகளுக்கு பிறந்த நாள், இது மாதிரி நேரங்களில் ஒரு ஹோமுக்கு நம்ம உங்கள் வீட்டில் அவங்க தாத்தா இறந்துட்டாங்க, அவங்க அப்பா இறந்துட்டாங்க, அந்த திதி வருது அப்படின்னா நம்ம முன்னோர்களை நினச்சா அவங்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணுவோம். என்ன பெரிய தள்ளிட்டு போகுது, எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எவ்வளவோ செலவு பண்ணுறோம். வீட்டில் நான் ஒரு 2 டிவி இருக்கேன், அது இல்லாமல் 4 டிவி வாங்குறது, ஏசி ஏற்கனவே இருக்கும் ஏசி வாங்கிக்கிறது, ஃப்ரிட்ஜ் இருக்கும் ஏற்கனவே ஃப்ரிட்ஜு வாங்கிக்கிறது, ஒரு வீடு இருக்கும் 2 வீடு இருக்கும், இப்போ 3 வீடு வாங்கிக்கிறது, கார் 2 இருக்குது 4 கார் வாங்கிக்கிறோம். இது மாதிரி மன வளர்ச்சி குன்றியும் இலையை எப்படி போட்டு சாப்பிட்னே சாப்பிட தெரியாது. அது மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம சாப்பாடு போடும்போது நம்ம தலைமுறை நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. உங்கள் குழந்தைகள் அற்புதமான விஷயத்தை, இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். நேற்று உண்மையிலே பெங்களூரில் நான் பார்த்தேன், அந்த வீடியோ போடக்கூடாது நினச்சேன். ஒரு பூம்பு மாட்டுக்காரன் வந்து அந்த மாடை இழுத்துட்டு வரான். ஒருத்தன் வண்டியில் போகிறான், வண்டியில் போல இப்போ பூம்பு மாடு வருது, அப்படியே அவனை அடித்து தூக்குது. தூக்கி அவன் ஒரு வண்டிக்கு பக்கத்தில் விழுவுறான். அந்த சென்டரில் போய் விழுந்துடுறான். டயர் அந்த பின்னாடி டயர் வந்து அப்படியே கழுத்துக்கிட்ட வந்து நிற்கிது. டிரைவர் பிரேக் போட்டு நிப்பாட்டிட்டார். நிச்சயமாக நேற்று பெங்களூரில் நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன். நான் நினச்சிக்கிட்டேன், மாடு இடித்தது அவன் கர்மா, டிரைவர் பிரேக் அடித்தா அவன் தர்மம் பண்ணது நின்றுச்சு நிலச்சு. இதுதான் உண்மை. இதே விஷயந்தான் எனக்கும் ஒரு காலத்தில் நடந்துச்சு. இதுதான். அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை மக்களுக்கு நல்ல விஷயத்தை பதிவிடும் பொழுது நம்ம நிச்சயமாக நல்லா இருப்போம். நீங்கள் பிறரை வாழ வைத்து வாழும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் நேற்று பெங்களூரில் என் கண் முன்னாடி பார்த்த விஷயம். அப்போ மாடு இடிக்கிறது அவன் கர்மா, மாடு இடிக்கணுங்கிறது அவன் கர்மா. அதே இடித்த இதில் அவன் போய் ஒரு லாரி டயர்கிட்ட போய் விழுகுறான். அது அந்த வண்டி ஓட்டுற ஓனர் வந்து அந்த டிரைவர் வந்து பிரேக் அடித்து நிப்பாட்டுறான். அவன் பண்ண தர்மம், அவன் சாவுல. அதுதான் உண்மை அந்த இடத்துல. அப்போ நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம நல்ல விஷயம் பண்ணால் 100% நல்லா அடைக்கும். நம்ம தாயார் வந்து ஏன் சிங்கத்து மேலே உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறத அற்புதமான விஷயத்த இன்னைக்கு ஆடி மாத முதல் வெள்ளி என்னமா சொல்லியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றியை தெரிவிச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபஞ்சத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். டாக்டர்.